இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என் தலையில் கொண்ட நான் ரெடிமேடாக வந்து எந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணாலுமே நான் வச்சுட்டு போகிறது வழக்கம். காலையில் ரெடி ஆகிற சமயத்தில் நேரம் ஆகும். அதனால் வந்து நம்ம ரெடிமேடாக இருந்துச்சுன்னா அப்படியே எடுத்து வச்சா ஈஸியாக இருக்கும். அதுக்காக அதுதான் இப்போ ஏன் நான் என்ன என்ன செட்லாம் வச்சுருக்கேன் கொண்டை போடுறதுக்காக அப்படின்னு சொல்லி அந்த ரெடிமேட் கொண்டையில் என்கிட்ட இருக்கிற நான் வச்சுருக்க செட்டில் ஒரு பாதி செட்டு மட்டும் இப்போ உங்களுக்கு காமிக்க போகிறேன். இந்த வீடியோவில் ஃபுல்லாக காமிச்சா நேரம் ஆகும். இது ஒரு மாடல், அதாவது சோப்பு கலர் கல்லும் வெள்ளை கலர் கல்லும் சேர்ந்த மாதிரி, இங்கே வந்து சாண்டில் கலர்லேயும் ஒரு கல் ஒரு நடுவில் இருக்க மாதிரி இது ஒரு செட்டு. இப்போ இது ஃபுல்லாகவே ஒயிட் கலர் மட்டும் வர்ற மாதிரி இதில் பூ டிசைனில் வந்து இது வரும். இது ஒரு செட்டு. அதுக்கப்புறம் இதில் வந்து ஃபுல்லாகவே ஒயிட் ஸ்டோன் தான், ஆனால் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வந்து வர்ற மாதிரி இது ஒரு கொண்ட செட்டு. இதில் வந்து பூவும் மல்லிப்பூவும் இருந்து ரோஜா பூ சைடில் வர மாதிரி, கீழே வந்து இந்த பாசி தொங்குற மாதிரி இது ஒரு செட்டு என்கிட்ட இருக்க கொண்ட இது ரெடிமேட். பின்னாடி வந்து இப்படி இருக்கும்ல அந்த மாதிரி. இது வந்து ஃபுல்லாகவே வந்து மல்லிகைப்பூ மட்டும் வந்து சைடில் வந்து மெரூன் கலரில் சின்ன சின்ன பூ இருக்க மாதிரி அந்த மாதிரி. இது சில அன்னைக்கு ப்ளெயினாக வச்சுட்டு போயிட்டு சுற்றியும் வந்து வேறு மாதிரி வைக்கிற மாதிரி, உதாரணத்துக்கு இந்த மாதிரி ஏதாவது கிளிப் மாதிரி ஏதாவது மாட்டுறதுக்கு அந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ப்ளெயினாக இருந்து அது மேலே வச்சா, அது போக பூ ஒரிஜினல் பூ மட்டும் வைக்கிற மாதிரி. அப்படிப்பட்ட அன்னைக்கு ப்ளெயினாக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ப்ளெயினாக இருக்கிறது இந்த மாதிரி இதுதான். இன்னும் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது இது எப்படின்னா கேட்ச் கிளிப் மாதிரியே வந்து இருக்கும். அது சும்மா மாட்டுற மாதிரி அந்த மாதிரி டைப்பில் அந்த மாதிரியும் ஒரு ரெண்டு உண்டு. ஒரு கையில் ஃபோனை பிடிச்சிட்டு ஒரு கையிலேருந்து எடுப்பேன். இப்படி இந்த மாதிரி இது பின்னாடி வந்து இந்த கேட்ச் கிளிப் மாதிரி இருக்குல்ல, இந்த மாதிரி வந்து இந்த டைப் இந்த இதில் இந்த மாதிரி இது ரெண்டு. அதுக்கப்புறம் எடுத்துட்டோம் அப்படின்னா இது சாதாரண இதில் இந்த ஒன்று, அதுக்குள்ள இதுவும் அப்படி தான் ஒயிட் ஸ்டோனில் இருந்து உள்ள நடுவில் கல்லாம் இருக்கிற மாதிரி. இங்கேயும் எடுத்துட்டோம் அப்படின்னா இது இந்த மாடலில் ஒன்று, அப்புறம் இந்த இது இப்படி. இப்போ நான் இப்போதைக்கு வீடியோவுக்கு சும்மா காமிக்கிறதுக்கு சாம்பிளுக்கு இதில் ஒரு 3 இருக்கா, இதில் ஒரு 4 5 6 7 8 9 10 11 12 13 செட்டு மட்டும் உங்களுக்கு இப்போதைக்கு காமிச்சிருக்கேன். எப்படி இருக்குது, அழகாக இருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.